என்னை போல் பாவி இந்த மாநிலத்தில் ஒருவனை இருக்க கூடாதம்மா. நான் ஒரு பெண்ணாக பிறந்து நான் அனுபவிக்கும் கொடுமை ஒரு பெண்மனை கூட நேரக்கூடாது தாயே. இந்த பாவி நான் பூர்வ ஜென்மத்தில் என்ன பாவம் செய்தனோ தெரியவில்லை இறைவா.
மாநிலத்தில் விதியை வெல்ல மனிதன் யாரும் இல்லையே.
மனிதன் யாரும் இல்லையே, மாநிலத்தில் விதியவில்லை மனிதன் யாரும் இல்லையே.
ஆண்டியெல்லாம் என்ன யாரும் இல்லையே.
அரசன் என்ன அன்பு அரசன் என்ன யாரும்
சீதையோ ஸ்ரீராமரோ வனவாசம்
சீதையரகு ராமராமனவாசம் சென்றது விதியம்மா.
சந்திரமதியோ அரசிடத்தை சாதியானது விதியினால். சந்திரமதியோ அரசிடத்தை சாதியானது மாநிலத்தில் விதியவில்லை மனிதர் யாரும் இல்லையே.
இந்த மாநிலத்தில் அந்த பிரம்மதேவன் எழுதிய விதியாகப்பட்டது யாராலும் வெல்ல முடியாதம்மா.
ஏய் கற்பகம்,
அந்நாளையிலே சீதையும் ஸ்ரீராமரும் பதினாலு வருடம் கானகம் சென்றிருக்காங்க. அவங்க விதியை யாரையும் மாத்த முடியல. சந்திரமதி ஹரிச்சந்திரன் சுடு காட்டில் சென்று இருந்தாங்க. அந்த விதியை யாரும் மாத்த முடியல.
சரித்திரம் சொல்றா பாரு.
இந்த பாவி விதியை யாரானால் மாத்த முடியுமா? முடியாது.
அங்க மாதவி காத்திருப்பா.
மாமா
அந்த மாடியில ஏறி நான் வர வழியெல்லாம் பார்த்துனுப்பா, மாமா வருவாரா மாமா வருவாரான்னு.
மாமா
இது போக கூடாத அழுது நடக்குது. ஐயோ,
என்னால் முடிந்த வரைக்கும் வாங்கி இருக்கிறேன் மாமா. இந்தாங்க மாமா.
என்னது இது?
மாமா.
ஏய், இது சிகரெட்டு கூட ஆகாது அப்படின்னு இல்லை. வேறவா வேற கூச்சல் போடுறமா. இப்ப நான் நடுறேன் பாரு, எவ்வளவு பணம் கொடுப்பாங்க ஜனங்க தெரியுமா? இவ அளந்ததுமே காசு கொண்டாந்து போட்டாங்க. அதுல ஃபர்ஸ்ட் அந்த முத்திக்கமாலே ஆக்கிற துட்டு. ஆ நான் நடத்தினேன். அம்மா
ನೀ ಅದೇ ಗತಿಯ ಹೋಗ್ಬೇಕು.
ರಾಜ ಮಗನು ನನ್ ಮೇಲೆ ನಮ್ ನಾಡು ದೇಶದವ್ರು ಎಷ್ಟು ಪ್ರೀತಿ ಮಾಡಿದಾರೆ ಅನ್ಬಿಟ್ಟು ಇವಾಗ ಗೊತ್ತಾಗ್ಬೇಕು ನೋಡ ಅವಳಿಗೆ.
ಹಾ ನೋಡ ನೋಡ.
ಅಮ್ಮ, ನಾನ್ ಕೂಡ ತಾಯಿಲ್ಲ ಮಗನು, ನಮ್ಮ ಅಪ್ಪನು ನನ್ ಮಾತು ಕೇಳಿಲ್ಲ ನೋಡು. ಈ ಮೂದೇವಿ ಶ್ರೀದೇವಿ ಬಂದಿದ್ದಾರೆ ನೋಡು. ಮೂದೇವಿ ನನ್ನ ನೆನ್ಸಿನ ಬಂಗಾರ ಆಗಿದ್ದಾರೆ. ಎಲ್ಲ ಅವ್ರಿಗೆ ದುಡ್ಡು ಹಾಕ್ಬೇಡ್ರಮ್ಮ, ಪಾಪ ಪುಣ್ಯ ನೋಡಿ ನನ್ಗೆ ದುಡ್ಡು ಹಾಕಮ್ಮ.
ಒಬ್ರು ಕೂಡ ಹಾಕ್ನಾರಂತಾರೆ.
ದುಡ್ಡುಗಳೆಲ್ಲ ಮೇಲೆ ಸೆಳೆದೆ ಏನಾಯ್ತು ನಂಜನೋಡಯ್ಯ?
ಒಂದ್ ಪೈಸೆ ಸಿಗಿಲ್ಲ.
ಎಲ್ಲೋ ಬಂದ್ ಬಂದದ್ದ?
ನಾನ್ ಕೆಟ್ಟ ನನ್ ಜ್ಞಾನ ಮಾಡ್ಬಿಟ್ಟಿದ್ದೀರ ಎಲ್ಲಾರು.
ಹಾ
ನಾನ್ ಒಳ್ಳವನೇ, ಆದ್ರೆ ಇವಾಗ ಸ್ವಲ್ಪ ದಿನ ಅಂದ್ರೆ ನಾನು ಎಣ್ಣೆ ಹೊಡೆದ್ಬಿಟ್ರೆ ಕೆಟ್ಟವನಾಗ್ಬಿಡ್ತೀನ
ಹೌದೌದು ಸ್ವಾಮಿ, ನೀ ನಮ್ಮ ಮೇಲೆ ಬರ್ಬೇಡ, ಆ ಕಡೆ ಹಂಗೆ ಹೋಗು.
ಅಲ್ಲ.
என்ன சந்திரா பதையே பிடிச்சாரு, அதே பேசி
ಏಯ್, ಇದೆಲ್ಲ ಯಾರ್ದು?
ನೋಡಪ್ಪ, ಅಲ್ಲ ನಿನಗೆ ಎತ್ಕೊಂಡು ಹೋಗು.
ಏಯ್!
ನೋಡಪ್ಪ ನಿನಗೆ
ಅದು ಬಾಳ ಮುಂಡಿ ಕಾಸು ಕೊಡ, ಅವ್ನ ಕೈಯಾಗ ಕೊಡಲ್ಲ, ಬಿಚ್ಚಗಾರ ತರ ಕೆಳಗೆ ಹಾಕ್ತಾರ ನೋಡು.
ಅಲ್ಲ ಕೆಳಗೆ ಸೆಲ್ಲಿ பெருக்க
ಅಯ್ಯೋ,
பிச்சைக்காரனா யாரும் காசு பெருக்கிறான் பாரு.
ಇದೇ ನನ್ ಮಾಧವಿ ಮಾತ್ರ ನೋಡ್ಬಿಟ್ಟಿದ್ರೆ ನನ್ನ ತುಂಬಾ ಕೇವಲ ಮಾಡ್ಬಿಡ್ತಾಳೆ
ಏ ಬಪ್ಪನೆ,
ಎಲ್ಲಿ ನೀನು ಸಾಹುಕಾರನಂತೆ ಇವಾಗ ಆಯ್ತೀಯ?
ಹೆಂಗ ಇದ್ದೀರ ಬಪ್ಪನೆ?
ಸಾಹುಕಾರನೇ.
ಹಾ ಆಯ್ತೀಯ.
ಹೋಯ್ತಪ್ಪ.
ಇವಾಗ ನಾನು ಆ ಮಾಧವಿ ಹತ್ರ ಹೋದ್ರೆ ಅವ್ರು ಸೇರ್ಸ್ಬೇಕು ನನ್ನ.
சூத்துல போட்டு போ, சூத்துல போட்டு போ.
ದುಡ್ಡು ದುಡ್ಡಿಲ್ಲ ಅಂದ್ರೆ ಕಳ್ಸ್ಬಿಡ್ತಾರೆ.
ஏன்னா பாரு, பேங்க் திறந்துருக்கு, அது போட்டு போ.
ಅದು ವಾಸನಮ್ಮ ವಾತಿರು. ಏ ವಾ,
ಏಯ್ ಹೋಯ, ನಾನಿ பெரிய ஆளா?
ಏಯ್ ಓಹೋ,
அண்ணா உன் பேரு?
அதே பேரு ஆம்பளை.
உன் பேர் சொல்லு. புட்டண்ணா.
நூத்தி ஐம்பது ரூபா காத்தாளி சந்திரா பிள்ளைல
சுவேஜயம். இது யார்தெல்லாம் நன் துட்டு ಕೆಲ್ಗಾಕಿರೋ ಟೈಮ್ ಎತ್ಕೊಂಡ್ಬಿಟ್ಟಿದ್ದಾರೆ ಅವರು.
நான் எடுக்கலப்பா.
ತಿಮ್ರಾಯಣ್ಣ ಅವರು
குத்துட்டு நான் சொல்ல மாட்டேன்.
ಏಯ್ செத்து போனது யாருப்பா?
டேய்
ஆ சின்னம்மா.
ஏ
இந்த அம்மா மேலேவா?
ஏ ஒன்
திம்ராயண்ணா பணம் கொடுத்துருக்குறாங்க.
ஆ
இப்ப மனுஷன் இருக்கிறானே, செத்து போறோம், மீண்டும் பிறப்போமோ பிறக்க மாட்டோமோ தெரியாது.
ஆமா,
என்னடா டேய் மனு மனுஷன் உயிரோட வாழ்றோம், செத்து போறோம், மறுபடியும் பிறப்போம்னு தெரியுமா?
ஆமா, தெரியாது தெரியாது.
தெரியாது. ஆனா தாய் யாரு, தந்தை யாரு, அக்கா யாரு, சகோதரி யாரு,
நல்லா தைரியமா பேசு. ஆ யாரு யாரு யாரு?
அது என்னத்துக்கு அமுத்துறான்?
எங்க மாதவி ரொம்ப நேரமா காத்திருப்பான்.
ஆ
இந்த நகையும் தங்க வளையலும் இந்த காதுக்கு போடுற தோடுகள் எல்லாம் கொண்டு போய் அங்க
ஆ
ஓ வீடியோ.
கொடுத்தேன்னு வையே, ஆஹா என் மாதவி ஒரு சந்தோஷப்படுவா
கொடுத்தா
எனக்கு முன்னாடி
பாரு.
ஆட பாலா போன
இருந்த
ஏய்,
நாயே,
குள்ளமாக இருந்தான்ல,
அத பார்க்க ஆயிரம் கண்ணு வேணும்டா.
ஆ
அவ சிரிச்சா ஒரு அழகு,
நீ வீணா அழிஞ்சு போயிடுறமாவனா.
எங்க தான் குள்ளமாக இருந்தான்ல,
அவ நடந்தா ஒரு அழகு.
ஆ அவ
ஆமாடா, அவ
ஆமா ஆமா.
அவன்
ஆ
எனக்காகவே பிறந்தவன்.
அவ உன்னாட்டம் எத்தனை பேரை பார்த்தாலும் போ பாவம்.
நான்
இந்த அண்ணாக்கு ஹிந்தி
பத்தே செகண்ட் கேஸ்.
யாரு என்னமோ சொல்றா அப்படிங்குது.
ஹிந்தி கன்னடா தெலுங்கு.
பத்து செகண்டுக்கு.
என்ன தவிர ஒரு ஆம்பளைங்களை ஏற எடுத்து பார்த்துருப்பாளா?
ஆமா ஆமா.
ஒரு ஆம்பளைங்களோட நிழல் பட்டுனுக்குமா? ஆம்பளைங்களை பார்த்தாவே கண்ணு கண்ணாடி போட்டு கருவியும் ஓடிக்கிறான்.
அதெல்லாம் எத்தனை எத்தனை ஆளு எத்தனை ஆள் நாசமா போனாங்க பாவம்.
నువ్వే దాసాపడు దానికి
அங்க போனவங்க எல்லாம் பிச்சைக்காரன் திருவோடு எடுத்துன்னு போயிருவாரு.
நான் மட்டும் என்னுடைய மாதவி கிட்ட இதை எடுத்துட்டு போயிட்டேன்னா அவ என்னை விட்டு ஒரு மாசம், ஒரு வருஷம், ஒரு வாழ்க்கையை, ஒரு பிறப்பையே பெற மாட்டான்.
ஆ ஆமா.
அப்படிப்பட்ட ஆசை கொண்டவன்.
ஆ தூக்கு போட்டியா
சரி சரி, டேய் எப்பா
மகனே,
எப்பா
மகனே,
தின்றதெல்லாம் எங்க போடுறானோ தடுமாடுறானே. எப்பா, நான் என்னைக்காவது ஒரு வேலை செஞ்சது பார்த்துருப்பியா எப்பா?
இல்லப்பா, இது வரைக்கும் நீ வேலை செஞ்சு நான் பார்க்கல.
நான் கஷ்டப்பட்டு வேர்வை சிந்தி உழைச்சது பார்த்துருக்கிறியாப்பா?
அல்லாது கேள்றாப்பா
இல்லப்பா.
எப்பா, நீ எவ்வளவோ கஷ்ட சுகத்தை பார்த்தவன். ஆனா இந்த பொட்டியில பணம் கொடுத்த பாருப்பா, அந்த பணம் இதான் அந்த மூதியை பிடிச்சுவ. ஏய் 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 தேவடியா, ஐயா ஐயா ஐயோ எப்பா, அவன் கொஞ்சம் நகையெல்லாம் கொடுத்தான். இந்த பொட்டியில வச்சிருக்கிறேன், யாருக்கும் சொல்லாத. இந்த பொட்டியில இருக்கிற பணமும் நகையும் துணியும் உன் தலைமையில வச்சு எடுத்துக்கிட்டு என் மாதவி வீடு வரைக்கும் வா, அங்க கொடுத்துட்டு திரும்பி பார்க்காத வந்துரு. சரியாப்பா? ஒரு மகனுக்காக இது கூட செய்யக்கூடாதா அப்பா?
வாக்குதப்பா.
செய்யறப்பா,
உங்க அப்பா எது சொன்னாலும் கேட்கறானா அப்பா?
ஆமா, ஒப்பன் தூக்குற வயசாப்பா வாங்கிட்டு தள்ளாடுவான், நிலத்தாலேயே அடிச்சுட்டு போவான்.
ஏ கேட்டு கூதியா மகனே, நேரா இல்ல
ஆயிரத்தி நிக்கிருக்க.
ஆடாண்டா அப்படியே கோட்டை அடிச்சுறியா?
அந்த பழக்கம் இல்ல மகனே.
பழக்கலாக ஏன் இப்படி நடக்குது?
சிகரெட்
இரும்புல இரும்புலப்பா.
ரொம்ப சிகரெட் சாப்பிடுவியா?
இல்லப்பா, வயசாகி போச்சு.
வயசாச்சுன்னா இருமல் வருமா? சளி பிடிச்சா தான் வரும். ரோக பந்தவனே செத்தೋಗ್ಬಿಟ್ರೆ ಕೂಡ ಮೇಲಪ್ಪ ತೂ ನನ್ ಪ್ರಾಣ ತಿಂತಾನೆ. ಅಪ್ಪ
வா, மந்திரியை கூப்பிட்டு தூக்க சொல்லு. நீ.
ಏ ಮಂತ್ರಿ வாடாடே திருட்டேம்மா அவனே. ஏய் ஏய் யாரா இல்ல யாரா?
என்னால முடியலப்பா,
என்ன முடியல?
என்னால நிக்க முடியல மகனே, என்னால முடியலையப்பா
ஏன் முடியல? மருமக கையில் தான் சாப்பிடுற. சாப்பிடுறியா இல்லையா?
மகனே.
சாப்பிடுறியா இல்லையா?
ஐயோ வேணப்பா, அடிக்காதப்பா.
என் மகன் வண்டி சோறு தின்னு போட்டு நடக்க முடியலையா? டேய் டேய் போதும், இங்கே உசிறு உசிறு விட்டுறாங்க. போ வீட்டுக்கு போடா. எல்லா பிள்ளைங்களுக்கும் என்னென்ன சம்பாதிச்சு கொடுக்குறாங்க. இது பாரு, நோவு அந்த கோழி ஆட்டம். நான் மாதவியை பார்த்தா போதும், எங்க அப்பா எக்கேன்னு கேட்டா எனக்கு என்ன பணம் இருக்குது, நகை இருக்குது. நீ ஒருத்தன் தான் எப்பவுமே என்ன மாதிரி நேர்மையானவன், நல்லவன், வாயிலா பூச்சி. ಏಯ್, ನನ್ಗೆ ಇಷ್ಟೇ ಇಷ್ಟು ಫಸ್ಟ್ ಕೊಟ್ಟ ಎಣ್ಣೆ ಇಷ್ಟಾಗಿ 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 ಲಾಸ್ಟ್ ಇಷ್ಟು ಇಷ್ಟು ಎಷ್ಟು ಆಗೋಯ್ತು. ಆದ್ರೆ ಕರೆಕ್ಟ್ ಆಗಿದ್ದಾನೆ ಇವನು. ಅಪ್ಪ ಮಂತ್ರಿ, ನೋ ಬಾ, இந்த பொட்டி எடுத்துனே என் பின்னாடி வா, மாதவி வீட்டுக்கு வந்து கொடுத்துட்டு வா, உனக்கு பணம் தர கூலிக்கு.
மகாராஜா வந்தா
இந்த கூலிக்கார நாயே
சொல்லு மகன்.
கட்ட துணியா. சப்பா, ಇವನ್ ಮುಖ ನೋಡಿದ್ರೇನೆ ಬಂಗಾರ ತರ ಇದ್ದಾನೆ. ನನ್ನ ಮಗನ ಹೊಟ್ಟೆಗೆ ತಿಂತಾನ ಇಲ್ಲ ನೋಡು, ಕಟ್ಟಿರೋ ಬಟ್ಟೆಗಳು ಕೂಡ ಕಷ್ಟನೇ. ಏಯ್, ಇದನ್ನ ಎತ್ಕೊಂಡ್ಬಿಟ್ಟು ನಾನು ಹಿಂದೆ ಬರ್ಬೇಕು, ಏನೋ ಮುಂದೆ ಹೋಗ್ಬಿಡ್ಬೇಡ, ಹಿಂದೆ ಬಂದ್ರೆ ಸಾಕು, ಇಲ್ಲಾಂದ್ರೆ ನಮ್ಮ ಮಾಧವಿ ನಮ್ಗೆ ಮರ್ಯಾದೆ.
மகாராஜா ம் ம் சரி.